எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது.
இன்றைக்கி வந்து நான் பிரெட் சாண்ட்விச் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அது வந்து சீஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். சண்டே மார்னிங் எதுவும் சமைக்கிறதுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா ஒரு பிரெட் பேக்கெட்டு சீஸ் இருந்தால் சூப்பராக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நான் வீட் பிரெட்ல தான் வந்து இன்னைக்கு பிரெட் சாண்ட்விச் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து மீடியமாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்க சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையா இருக்கும். அப்புறம் சிகப்பு குடமிளகாய், பச்சை குடமிளகாய் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து காரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வரமிளகாய் வந்து மிக்சி ஜார்ல கரகரப்பா வந்து அரைச்சு இந்த மாதிரி தனியா வச்சிருக்கேன். அது வந்து உரப்பு இருக்காது, ஜஸ்ட் கொஞ்சம் வாசனையா நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு பிரெட்டுக்கு வந்து கொஞ்சம் லைட்டா தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். நம்ம சீஸ் நம்ம சேர்க்க போறோம் இல்லையா, அதுல கண்டிப்பா உப்பு இருக்கும். அதனால இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் இந்த வெஜிடபிளுக்கு மட்டும் ரொம்ப கம்மியா இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிற, ரொம்ப உப்பு வேணாம், பிரெட்லையும் இருக்கும். இப்போ இதோட வந்து நான் அந்த கரகரப்பா அரைச்ச இந்த வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்க மிக்சி ஜார்ல பொடிச்சு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சில்லி ஃபிளேக்ஸ்க்கு வீட்டுல நம்மளே வந்து தயார் பண்ணலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கல, சும்மா வெறும் தோசைக்கல்ல தான் இது சும்மா ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்றேன். ரொம்பலாம் ஃப்ரை பண்ணக்கூடாது, ரொம்ப வேகவே கூடாது. இந்த குடமிளகா இந்த இதெல்லாம் வந்து வெங்காயம்லாம் ஜஸ்ட் அந்த வாசனை எல்லாம் இருக்கணும், கொஞ்சம் பச்சை வாசனை அந்த மாதிரி இருக்கணும். நம்ம பிரெட்ல போடும்போது ரொம்ப டேஸ்டா அதுல வேகும். இப்போ வந்து இந்த தோசைக்கல்ல நெய் ஊத்திருக்கேன். நெய் ஊத்திட்டு பிரெட்ல வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் இந்த குடமிளகாவெல்லாம் மேல வந்து சேர்த்துட்டு இதுக்கப்புறம் சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் வந்து நமக்கு எப்படி எந்த சீஸ் பிடிச்சாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பீஸா சீஸ் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். சீஸ் வந்து நம்ம மேலே ஜஸ்ட் நம்ம நிறையவே போட்டுக்கலாம். போட்டுட்டு பிரெட்டை வந்து ஜஸ்ட் நம்ம வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி நம்ம மூடிட்டு நம்ம எல்லா பிரெட்டும் இந்த மாதிரியே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சீஸ் வந்து பெரிய சீஸாக இருக்கும் பிரெட் சைஸுக்கு அந்த மாதிரி வாங்கலாம். இல்லை சின்ன சின்ன சீஸாக இருந்தால் கேரட் கிரேடரில் வச்சு நல்லா துருவிட்டு போடலாம். இல்லை இந்த மாதிரி துருவின மாதிரி உள்ள இந்த மாதிரி சீஸே வாங்கலாம். நீங்கள் ஈஸியாக பிரெட் சைஸுக்கு இருக்கிற மாதிரி சீஸும் வாங்கி அப்படியே மேலே வச்சு நீங்கள் அப்படின்னு போடலாம். அந்த மாதிரி வாங்கி போட்டு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீஸு இதெல்லாம் எல்லாமே வச்சுட்டு இந்த நாலு பிரெட்டையுமே வந்து ஜஸ்ட்டு நான் அடுப்பு வந்து இப்போ வந்து சிம்ல வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியமாக வந்து மாற்றிட்டு கொஞ்சம் நெய்யெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆகும்போது இந்த இந்த ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள இந்த வெஜிடபிளோட நம்ம சீஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அது அப்படியே அது அப்படியே மெல்ட் ஆகி உள்ள நல்லா சூப்பராக வந்து குக் ஆகும். ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பிரெட் வந்து அடியில் ரோஸ்ட் ஆனோடனே அடுத்த பக்கம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. கொஞ்சம் நெய் கொஞ்சம் மேலே தடவிட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும், பிரெட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் நெய் கொஞ்சம் மேலே இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இது குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நம்ம வெஜிடபிள் குக் பண்ணும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு ஷார்ப்பான ஒரு கரண்டியை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பிரெட்டு வந்து தயாராகிருச்சு. அதாவது சீஸ் பிரெட்டு ரொம்ப சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து மார்னிங் வந்து நமக்கு எது குக் பண்ண வந்து பிரியம் இல்லைன்னா ஒரு பிரெட் பேக்கெட் நைட்டு வாங்கி வச்சுட்டு மார்னிங் சீஸோடு வாங்கி வச்சுடுங்க. மார்னிங் ரொம்ப சூப்பராகவே இது செஞ்சிடலாம். ஸோ சண்டேனா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீஸ் போட்டிருக்கிறதுனால சூடாகவே இதை சாப்பிடுங்க, அப்போதான் டேஸ்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.